இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: மக்கா குறைஷித் தலைவர்களில் ஒருவரான அபூ சுஃபியான் பின் ஹர்ப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடம் தெரிவித்தார்கள், என்னிடமும் குறைஷி இறை மறுப்பாளர்களிடமும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா ஒப்பந்தம் செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் குறைஷியரின் வணிகக் குழு ஒன்று ஷாம் நாட்டில் வணிகம் செய்து கொண்டிருந்தது. குறைஷி வணிகக் குழுவினருடன் இருந்த என்னை அழைத்து வரும்படி கிழக்கு ரோமானியப் பேரரசர் ஹெரக்லியஸ் ஆளனுப்பினார். நாங்கள் அவரிடம் வந்து சேர்ந்தோம். அவரும் அவருடைய ஆட்களும் ஏலியாவில் பைத்துல் முகத்தஸில் இருந்தார்கள். கிழக்கு ரோமானிய அரசு பிரதிநிதிகள் தம்மைச் சூழ்ந்திருந்த அரசவைக்கு வரும்படி எங்களை ஹெரக்லியஸ் அழைத்தார். நாங்கள் அங்கு போய்ச் சேர்ந்த பிறகு தமக்கு அருகில் வந்து அமருமாறு எங்களை அழைத்ததுடன் தம்முடைய மொழிபெயர்ப்பாளரையும் அழைத்தார். பிறகு எங்களைப் பார்த்து, தம்மை இறைத்தூதர் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த முஹம்மத் எனும் மனிதருக்கு உங்களில் நெருங்கிய உறவினர் யார் என்று கேட்டார். நான் நானே இவர்களில் அவருக்கு நெருங்கிய உறவினன் என்று பதிலளித்தேன். ஹெரக்லியஸ் தம் அதிகாரிகளிடம், அவரை என் அருகே அழைத்து வாருங்கள், அவருடன் வந்திருக்கும் அவருடைய நண்பர்களையும் எனக்கருகில் கொண்டு வந்து இவரது முதுகுக்குப் பின்னால் நிறுத்துங்கள் என்று கூறினார். பிறகு தம் மொழிபெயர்ப்பாளரிடம், நான் இந்த மனிதரை முஹம்மதைப் பற்றி இவரிடம் கேட்பேன். இவர் பொய் ஏதும் சொன்னால் உடனே அவர் பொய் சொல்கிறார் என்று கூறிவிட வேண்டும் என அவருடைய நண்பர்களிடம் மொழிபெயர்த்துச் சொல் என்று சொன்னார். நான் பொய் சொன்னால் என் நண்பர்கள் என்னை காட்டிக் கொடுத்து விடுவார்கள் என்ற வெட்கம் மட்டும் எனக்கு அப்போது இல்லாதிருந்தால் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் நபியவர்களைப் பற்றி பொய்யான தகவல்களைச் சொல்லியிருப்பேன். பிறகு ஹெரக்லியஸ் என்னிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் பற்றி கேட்ட முதல் கேள்வி, உங்களிடையே அந்த மனிதரின் குலம் எப்படிப்பட்டது என்பதே ஆகும். அதற்கு அவர் எங்களில் சிறந்த குலத்தைச் சேர்ந்தவர் என்று கூறினேன். பிறகு அவர், உங்களில் எவரேனும் இதற்கு முன் இப்படி எப்போதாவது தம்மை நபியென வாதித்ததுண்டா என்று கேட்டார். நான் இல்லை என்று பதிலளித்தேன். அவருடைய முன்னோர்களில் அரசர் யாரேனும் இருந்திருக்கின்றாரா என்று கேட்டார். நான் இல்லை என்றேன். அவரை மக்களில் மேட்டுக்குடியினர் பின்பற்றுகின்றனரா அல்லது அவர்களில் பலவீனர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் பின்பற்றுகின்றனரா என்று மன்னர் கேட்டார். அதற்கு நான் இல்லை, பலவீனர்கள்தான் அவரை பின்பற்றுகின்றனர் என்று சொன்னேன். அவரை பின்பற்றுவோர் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றார்களா அல்லது குறைந்து கொண்டே போகின்றார்களா என்று கேட்டார். நான் இல்லை, அவர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றனர் என்று கூறினேன். அவரது மார்க்கத்தில் இணைந்த பிறகு அதன் மீது அதிருப்தியடைந்து எவரேனும் அதிலிருந்து வெளியேறிச் செல்வதுண்டா என்று கேட்டார். நான் இல்லை என்று சொன்னேன். அவர் இவ்வாறு தம்மை இறைத்தூதர் என வாதிப்பதற்கு முன் அவர் மக்களிடம் பொய் சொன்னார் என்று எப்போதேனும் நீங்கள் அவரைச் சந்தேகித்திருக்கிறீர்களா என்று கேட்டார்.
நான் இல்லை என்றேன். அந்த மனிதர் உடன்படிக்கையை மீறுகின்றாரா என்று கேட்டார். நான் இல்லை, தற்போது நடைமுறையிலுள்ள ஹுதைபியா சமாதான உடன்படிக்கையின் இந்த காலகட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம். இதில் அவர் எப்படி நடந்து கொள்வார் என்பது எங்களுக்குத் தெரியாது என்று சொன்னேன். இதைத் தவிர நபியவர்களைக் குறை சொல்வதற்கு வேறு எந்த வார்த்தையையும் புகுத்த எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அவர், அந்த மனிதருடன் நீங்கள் போர் புரிந்ததுண்டா என்று கேட்டார். நான் ஆம் என்றேன். அவர், அவருடன் நீங்கள் நடத்திய போர்களின் முடிவுகள் எப்படி அமைந்தன என்று கேட்டார். எங்களுக்கிடையேயான போர் கிணற்று வாளிகள்தான், அவை சுழல் முறையில் மாறி மாறி வருகின்றன. ஒரு முறை அவர் எங்களை வெல்வார், மறுமுறை நாங்கள் அவரை வெல்வோம் என்றேன். அவர் உங்களுக்கு என்ன செய்யும்படி கட்டளையிடுகிறார் என்று கேட்டார். நான், அல்லாஹ் ஒருவனையே வழிபடுங்கள், அவனுக்கு எதனையும் யாரையும் இணையாக்காதீர்கள், உங்கள் மூதாதையர் சொல்லி வருகின்ற அறியாமைக் கால கூற்றுக்களையெல்லாம் விட்டுவிடுங்கள் என்று கூறுகிறார். தொழுகையை நிறைவேற்றும்படியும் சகாத் கொடுக்கும்படியும் உண்மை பேசும்படியும் தன்மானத்துடன் வாழும்படியும் உறவுகளைப் பேணும்படியும் எங்களுக்கு அவர் கட்டளையிடுகின்றார் என்று சொன்னேன். பிறகு ஹெரக்லியஸ் தம் மொழிபெயர்ப்பாளரிடம் பின்வருமாறு கூறினார். அபூ சுஃபியானிடம் கூறிவிடு, நான் உம்மிடம் அவருடைய குலத்தைப் பற்றிக் கேட்டேன். அதற்கு நீர் அவர் எங்கள் மத்தியில் சிறந்த குலத்தை உடையவர் என்று பதிலளித்தீர். இவ்வாறே இறைத்தூதர்கள் ஒரு சமுதாயத்தின் நற்குடியில்தான் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். நான் உம்மிடம் இவருக்கு முன்னர் உங்களில் எவரேனும் இந்த வாதத்தை முன்வைத்ததுண்டா என்று கேட்டேன். அதற்கு நீர் இல்லை என்று பதிலளித்தீர். இவருக்கு முன்னர் எவரேனும் இந்த வாதத்தை முன்வைத்திருந்ததாக நீர் கூறியிருந்தால், தமக்கு முன்னர் சிலரால் முன்வைக்கப்பட்ட ஒரு வாதத்தை பின்பற்றிச் செல்கின்ற ஒரு சராசரி மனிதர்தான் இவர் என்று நான் சொல்லியிருப்பேன். நான் உம்மிடம் அவருடைய முன்னோர்களில் அரசர் எவரேனும் இருந்திருக்கின்றாரா என்று கேட்டேன். அதற்கு நீர் இல்லை என்று பதிலளித்தீர். அவருடைய முன்னோர்களில் அரசர் எவரேனும் இருந்ததாக நீர் கூறியிருந்தால், தம் முன்னோரின் ஆட்சியதிகாரத்தை தாமும் அடைய விரும்பும் ஒரு சராசரி மனிதர்தான் இவர் என்று நான் கூறியிருப்பேன். நான் உம்மிடம் அவர் இவ்வாறு தம்மை இறைத்தூதர் என வாதிப்பதற்கு முன்பு அவர் மக்களிடம் பொய் பேசினார் என்று எப்போதேனும் நீங்கள் சந்தேகித்ததுண்டா என்று கேட்டேன். அதற்கு நீர் இல்லை என்று பதிலளித்தீர். இதிலிருந்து மக்களிடம் பொய் பேசத் துணியாத அவர் இறைவன் மீது பொய் சொல்ல மாட்டார் என்று நான் புரிந்து கொண்டேன். நான் உம்மிடம் மக்களில் மேட்டுக்குடியினர் அவரை பின்பற்றுகின்றனரா அல்லது பலவீனர்களா ஒடுக்கப்பட்டவர்களா என்று கேட்டேன். அதற்கு நீர் ஒடுக்கப்பட்ட மக்களே அவரை பின்பற்றுகின்றனர் என்று பதிலளித்தீர். பெரும்பாலும் அவர்கள்தான் இறைத்தூதர்களை பின்பற்றுவோர் ஆவர். நான் உம்மிடம் அவரை பின்பற்றுபவர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றனரா அல்லது குறைந்து வருகின்றனரா என்று கேட்டேன். அதற்கு நீர் அவர்கள் அதிகரித்து வருகின்றனர் என்று பதிலளித்தீர். இறை நம்பிக்கை எனும் இந்த விஷயம் அவ்வாறுதான் வளர்ந்து கொண்டே இருக்கும்.
நான் உம்மிடம் அவரது மார்க்கத்தில் இணைந்தபின் எவரேனும் அதன் மீது அதிருப்தி கொண்டு அதிலிருந்து வெளியேறிச் செல்வதுண்டா என்று கேட்டேன். அதற்கு நீர் இல்லை என்று பதிலளித்தீர். இறைநம்பிக்கை இத்தகையதே, அதன் மலர்ச்சி இதயங்களில் கலந்துவிடும்போது அதைக் குறித்து எவருமே அதிருப்தியடைய மாட்டார். நான் உம்மிடம் அந்த மனிதர் உடன்படிக்கையை மீறுகின்றாரா என்று கேட்டேன். அதற்கு நீர் இல்லை என்று பதிலளித்தீர். இறைத்தூதர்கள் இத்தகையோரே, அவர்கள் உடன்படிக்கையை மீறமாட்டார்கள். நான் உம்மிடம் அவர் உங்களுக்கு என்ன கட்டளையிடுகின்றார் என்று கேட்டேன். அதற்கு நீர் அல்லாஹ்வையே வழிபட வேண்டும், அவனுக்கு எதையும் எவரையும் இணை கற்பிக்கக் கூடாது என்று அவர் கட்டளையிடுவதாகவும், சிலைகளை வழிபடக்கூடாதென்று உங்களுக்கு தடை விதிப்பதாகவும், தொழுகை, உண்மை, தன்மானம் ஆகியவற்றை கடைப்பிடிக்கும்படி அவர் கட்டளையிடுவதாகவும் நீர் பதிலளித்தீர். நீர் சொல்வது உண்மையாயிருப்பின் அவர் என்னுடைய இந்த பாதங்கள் உள்ள இடத்திற்கு ஆட்சியாளராவார். இறைத்தூதரான அவர் வரவிருப்பதாக நான் அறிந்திருந்தேன். ஆனால் அவர் குறைஷியரான உங்களிலிருந்து வருவார் என்று நான் நினைத்திருக்கவில்லை. நான் அவரைச் சென்றடைவேன் என அறிந்தால் நான் அவரைச் சந்திக்க பெருமுயற்சி எடுப்பேன். அவர் அருகில் நான் இருந்திருந்தால் அவருடைய பாதங்களைக் கழுவியிருப்பேன் என்று கூறினார். பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கடிதத்தைக் கொண்டு வருமாறு ஹெரக்லியஸ் உத்தரவிட்டார். அக்கடிதத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தியா அல் கல்பை ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கொடுத்து, புஸ்ரா நகர ஆட்சியர் ஹாரிஸ் பின் அபீஷம் வாயிலாக ஹெரக்லியஸிடம் ஒப்படைக்கும்படி கூறியிருந்தார்கள். ஹெரக்லியஸ் அதை வாசிக்கச் செய்தார். அந்தக் கடிதத்தில் பின்வருமாறு எழுதப்பட்டிருந்தது: அளவிலா அருளாளன் நிகரிலா அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் இது அல்லாஹ்வின் அடியாரும் அவனுடைய தூதருமாகிய முஹம்மதிடமிருந்து கிழக்கு ரோமாபுரியின் அதிபர் ஹெரக்லியஸுக்கு எழுதப்படும் கடிதம். நல்வழியை பின்பற்றியவர் மீது சாந்தி நிலவட்டும். இறைவாழ்த்துக்குப் பின் விஷயம் என்னவென்றால், இஸ்லாத்தை ஏற்குமாறு உங்களுக்கு நான் அழைப்பு விடுக்கின்றேன். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றுக்கொண்டால் ஈருலகிலும் நீங்கள் பாதுகாப்புப் பெறுவீர்கள். நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ் உங்களுக்குச் சேர வேண்டிய நன்மையை இரு மடங்காகத் தருவான். நீங்கள் புறக்கணித்தால் உங்கள் நாட்டுக் குடிமக்களான குடியானவர்களின் பாவமும் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்காமல் போவதன் குற்றமும் உங்களையே சாரும். வேதக்காரர்களே, எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பொதுவானதொரு கொள்கையின்பால் நீங்கள் வாருங்கள். அதாவது, நாம் அல்லாஹ்வைத் தவிர வேறு யாரையும் வழிபடக்கூடாது, அவனுக்கு எதையும் இணை கற்பிக்கக்கூடாது, அல்லாஹ்வை விடுத்து நம்மில் சிலர் வேறு சிலரை கடவுளாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது என்று நபியே நீர் கூறுவீராக. இதற்குப் பிறகும் அவர்கள் புறக்கணித்தால் நாங்கள் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்த முஸ்லிம்கள்தான் என்பதற்கு நீங்கள் சாட்சிகளாக இருங்கள் என்று சொல்லிவிடுங்கள். ஹெரக்லியஸ் தாம் சொல்ல வேண்டியதை எல்லாம் சொல்லி அந்தக் கடிதத்தை படித்து முடித்தபோது அவர் அருகில் அவரைச் சுற்றிலுமிருந்த மதகுருமார்கள், கிழக்கு ரோமானிய ஆட்சியாளர்கள் ஆகியோரின் கூச்சலும் இரைச்சலும் அதிகரித்தது. குரல்கள் உயர்ந்தன.
உடனே நாங்கள் அந்த அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டோம். நாங்கள் வெளியேற்றப்பட்ட போது நான் என் நண்பர்களிடம், இப்னு அபீகப்ஷா முகம்மதுவின் விவகாரம் வலிமை பெற்றுவிட்டது. மஞ்சள் நிற இனத்தாரின் ரோமரின் மன்னரே அவருக்கு முகம்மதுக்கு அஞ்சுகிறாரே என்று சொன்னேன். அன்று முதல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அம்மார்க்கம் விரைவில் வெற்றி பெறும் என்று உறுதிபூண்டவனாக நான் இருக்கலானேன். முடிவில் அல்லாஹ் என் உள்ளத்தில் இஸ்லாத்தை புகுத்தினான். ஈலியா பைத்துல் முகத்தஸ் நிர்வாகியும் மன்னர் ஹெரக்லியஸின் நண்பருமான இப்னு நாத்தூர் என்பார் ஷாம் நாட்டுக்கிறித்தவர்களின் பேராயராக இருந்தவர் ஆவார். அவர் அறிவிக்கிறார், ஹெரக்லியஸ் ஈலியா பைத்துல் முகத்தஸ் வந்தபோது மனசஞ்சலத்துடன் காணப்பட்டார். அப்போது அவருடைய அரசவை பிரதானிகளில் சிலர் தங்களின் கவலை தோய்ந்த இந்தத் தோற்றம் எங்களுக்கு கவலை அளிக்கிறது என்று கூறினார்கள். மன்னர் ஹெரக்லியஸ் கிரகங்களைப் பார்த்து சோதிடம் சொல்வதில் கைதேர்ந்தவராயிருந்தார். தங்களின் கவலைக்குக் காரணம் என்னவென்று அவர்கள் வினவியதற்கு, இன்றிரவு நான் நட்சத்திரங்களைக் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தபோது விருத்த சேதனர்களின் அரசர் தோன்றிவிட்டதைப் பார்த்தேன் என்று ஹெரக்லியஸ் கூறிவிட்டு, இந்த தலைமுறையினரில் விருத்த சேதனம் செய்து கொள்ளும் வழக்கமுடையவர்கள் யார் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், நாங்கள் அறிந்த வரையில் யூதர்களைத் தவிர வேறு யாரும் விருத்த சேதனம் செய்து கொள்வதில்லை. அவர்களைப் பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்கள் ஆட்சிக்குட்பட்ட நகரங்களுக்கெல்லாம் எழுதி அங்குள்ள யூதர்களைக் கொன்றுவிடுமாறு கட்டளையிடுங்கள் என்றார்கள். இவ்வாறு அவர்கள் உரையாடிக் கொண்டிருக்கையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் பற்றிய தகவலைத் தெரிவிக்கும் ஒரு மனிதரை கஸ்ஸான் குலத்தின் குறுநில மன்னர் ஹெரக்லியஸிடம் அனுப்பியிருந்தார். அம்மனிதர் ஹெரக்லியஸிடம் அழைத்து வரப்பட்டார். அவரிடமிருந்து தகவல்களைப் பெற்றுக்கொண்ட ஹெரக்லியஸ், இவரை அழைத்துச் சென்று இவர் விருத்த சேதனம் செய்திருக்கிறாரா அல்லவா என்று சோதியுங்கள் என்று ஆணையிட்டார். அவ்வாறே அவரை பார்வையிட்டனர். அவர் விருத்த சேதனம் செய்திருப்பதாக ஹெரக்லியஸிடம் கூறினார்கள். மேலும் அந்த மனிதரிடம் ஹெரக்லியஸ் அரபுகளின் பழக்க வழக்கங்கள் குறித்து விசாரித்தபோது அவர்கள் விருத்த சேதனம் செய்து கொள்ளும் வழக்கமுடையவர்கள்தான் என்று குறிப்பிட்டார். உடனே ஹெரக்லியஸ், இதோ இந்த தலைமுறையினரின் அரசர் தோன்றிவிட்டார் என்று கூறினார். பின்னர் இது தொடர்பாக ரோமின் தலைநகரான ரோமியாவில் இருந்த தம் நண்பரும் கல்வி கேள்வியில் தமக்கு நிகரானவருமான அல்காத்திர் எனும் ஒருவருக்குக் கடிதம் எழுதிவிட்டு ஹெரக்லியஸ் ஹிம்ஸ் நகருக்குச் சென்றார். அவர் ஹிம்ஸ் சென்றடைவதற்குள் நண்பரிடமிருந்து பதில் கடிதம் வந்தது. அந்தக் கடிதத்தில் ஹெரக்லியஸின் ஊகப்படியே நபிகளாரின் வருகை பற்றியும் அவர் இறைத்தூதர்தான் என்பது பற்றியும் கூறப்பட்டிருந்தது. பின்னர் ஹெரக்லியஸ் ஹிம்ஸ் நகரிலிருந்த தமது கோட்டை ஒன்றுக்கு வருமாறு கிழக்கு ரோமின் பிரமுகர்கள் அனைவருக்கும் ஆணையிட்டார். அவர்கள் வந்து சேர்ந்ததும் அந்தக் கோட்டையின் கதவுகளையெல்லாம் பூட்டிவிடும்படி உத்தரவிட்டார். அவ்வாறே அவை பூட்டப்பட்டன. பின்னர் ஹெரக்லியஸ் அந்த அவையிலிருந்தவர்கள் முன்தோன்றி, ரோமானிய சமுதாயத்தாரே, உங்களுக்கு வெற்றியும் நல்வழியும் கிடைக்க வேண்டுமென்ற ஆசையும் உங்கள் ஆட்சி நீடிக்க வேண்டுமென்ற எண்ணமும் உங்களுக்கு உண்டா? இந்த இறைத்தூதரை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பேசினார். இதைக் கேட்ட மாத்திரத்தில் காட்டுக் கழுதைகள் வெருண்டோடுவதைப் போன்று கோட்டைக் கதவுகளை நோக்கி அவர்கள் வெருண்டோடி கதவுகளை நெருங்கியதும் அவை தாளிடப்பட்டிருக்கக் கண்டனர். அவர்கள் வெருண்டோடுவதைப் பார்த்த ஹெரக்லியஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இந்த மக்கள் விசுவாசம் கொள்ள மாட்டார்கள் என்று நிராசையான போது அவர்களை என்னிடம் திருப்பி அனுப்புங்கள் என்று காவலர்களை நோக்கிச் சொன்னார். அவர்கள் திரும்பி வந்ததும், நீங்கள் உங்கள் மதத்தின் மீது கொண்டுள்ள பிடிப்பைச் சோதிக்கவே நான் சற்று முன்னர் அவ்வாறு பேசினேன். இப்போது உங்கள் உறுதியை அறிந்து கொண்டேன் என்று கூறினார். உடனே ரோமர்களின் வழக்கப்படி அனைவரும் அவருக்குச் சிரம்பணிந்தனர். அவரைக் குறித்து திருப்தியும் அடைந்தனர். இதுவே மன்னர் ஹெரக்லியஸின் இறுதி நிலைப்பாடாக இருந்தது. இந்த ஹதீஸ் நான்கு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது.